ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக வலைதளத்தை திறந்தா திமுக, திமுகவிடம் ஏலம் போன கம்யூனிஸ்ட்டு, திமுகவுடைய தலைவர்கள், திமுகவுக்கு கூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய ஊடகங்கள், இன்ஃப்ளூயன்சர்னு தங்களை தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடிய சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள், அப்புறம் அந்த கூலிக்கு மாரடிக்கக்கூடிய விசிகா போன்ற கட்சிகள், இவங்கெல்லாம் உட்காந்து ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. என்னென்னா, ModiHatesTamils, மோடி தமிழர்களை வந்து வன்மத்தை கக்குறார், தமிழர்கள் மீது தமிழர்களை அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு. அப்படி என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. இன்னும் ஆறு நாட்கள் தான் பிரச்சாரத்துக்கு இருக்குது. சூறாவளியாக தேர்தல் பிரச்சாரம் பீகாரில் நடந்துக்கிட்டு இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி பேசும் பொழுது அவர் ஏதாவது ஒரு கோர் இஷ்யூ அப்படி டச் பண்ணுவார். அதை பேசின உடனே அங்கே உடனே எல்லாரும் அதற்கு ரியாக்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களே அவர் விரித்த வலையில் வந்து விழுவாங்க. அப்படித்தான் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இண்டி கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸில் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்காங்களே இண்டி கூட்டணி, இதில் பல கட்சிகள் வந்து பீகாரிகளுக்கு எதிராக வன்மத்தோடு பேசியிருக்கிறார்கள், அவர்களை துன்புறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அப்பன் குதிரைக்குள்ளார இல்லை அப்படிங்கிறது மாதிரி உடனே ஸ்டாலின் இங்கிருந்து அறிக்கை கொடுக்கிறார். தமிழர்களை வந்து கேவலமாக பேசிவிட்டார், தமிழ் மக்களையே ஒரு பீகா பீகாரிகளுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் பிரிட்டிஷ்காரர்களுக்கு அடுத்தது மிகப்பெரிய பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்வதே மோடி தான் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுதான் அதில் முக்கியம். கனிமொழி பேசுகிறாங்க, தயாநிதி மாறன் சமூக வலைதளத்தில் ஏதோ பதிவு போட்டிருக்காரு, ஆர்எஸ் பாரதி பேசியிருக்காரு. அதையும் தாண்டி இவங்களுடைய மீடியாக்கள் மூலமாக எங்கெல்லாம் பீகாரிகள் வேலை பார்க்குறாங்கன்னு அவங்க ஏதோ கணக்கு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. கடை கடைன்னு போயிட்டு ஒவ்வொருத்தங்கள்கிட்டயா போய் வீடியோ எடுத்து, நீங்கள் இங்கே எவ்வளோ சௌக்கியமாக இருக்கீங்க, அதை பற்றின இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்கள்கிட்டயா வீடியோ போட்டு அடுத்தடுத்த வீடியோவாக போட்டு ModiHatesTamils அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு தெரியும், இண்டி கூட்டணியில் முதல்ல nitish kumar உம் இருந்தார். nitish kumar இருக்கும் பொழுது அவர் ஒரு ஃபோக்கஸில் அந்த இண்டி கூட்டணியில் ஒரு முக்கியமான தலைவராக வரக்கூடிய ஒரு சூழல் இருந்த நேரம். அப்போ வந்து முதல் இண்டி கூட்டணியை பீகாரில் தான் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கே நடத்தினாங்க.
அதற்கு முன்பே இங்கே பீகாரிகளை கிண்டல் செய்து வடக்கன்ஸ் வடக்கன்ஸுங்கிற ஒரு வார்த்தையை பிரயோகமே இவங்க தான் ஏற்படுத்தினாங்கன்னு பார்க்குறோம். பானிபூரி வாயன், பீடா வாயன், பானிபூரி திங்கிறவன் பீடா வாயன் அப்படின்லாம் பேசுனாங்க. இவங்களுக்கு ஆதரவாக பல ஊடகங்கள்லேயும் பல பேர் கருத்து தெரிவித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் யூடியூப்பில் அதிகமாக அது சம்பந்தமாக வீடியோக்கள்லாம் போட்டாங்க. இன்னும் அவங்க ட்ரெயினில் எப்படி பயணம் பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லி காமெடியாக கிண்டலாக அவர்களை மனசு புண்படுத்துறது மாதிரிலாம் போட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜீவா டுடேன்னு ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தம்புனையில் நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கலாம் அந்த அளவுக்கு அவங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இங்கே பெரிய அளவு வந்து இங்கே தமிழகத்துக்கு வருவதே இங்கே பாஜகவை வந்து வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு அவங்கள குடியேற்றுறாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் பேசுனாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். இன்னும் ஒரு பக்கம் மேலே போயிட்டு என்ன வேல்முருகன் போன்றவர்கள்லாம் என்ன இவங்களுக்கெல்லாம் ஒர்க்கிங் பெர்மிட் பாஸ் மாதிரி நம்ம கொடுக்கணும், இஷ்யூ பண்ணணும், எங்கே பார்த்தாலும் அவங்க இருக்கிறாங்க, இது வந்து ஒரு டெமோகிராஃபிக் சேஞ்சு நடக்கும், இதனால் வந்து நாளைக்கு பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்லாம் இவங்க கதர்னதெல்லாம் பார்க்குறோம். இந்த பீகார் மக்களை கேவலப்படுத்துவது மாதிரி வட மாநிலங்களில் குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் இங்கெல்லாம் பாஜக வெற்றி பெறுகிறது அப்படிங்கிற ஒரு ஆற்றாமையில் அவங்களுக்கு புத்தியே கிடையாது. அவங்க தொடர்ந்து பிஜேபியை வந்து வெற்றி பெற வைக்கிறாங்க. நம்ம எப்படி இங்கெல்லாம் வந்து அப்படியெல்லாம் முடிஞ்சிட முடியுமா, இங்கே தாமரை எதுலேயுமே மலராது அப்படின்லாம் இவங்க பேசுனதெல்லாம் பார்க்குறோம். அப்படி பேசும் பொழுது தான் இவங்க வந்து பீகார்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேவலமாக பேசுனது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் என்ன சொன்னார்னா, ஹிந்தி படித்தா என்ன நடந்துடும், இப்போ ஹிந்தி படிக்கக்கூடிய பீகாரில் பீகாரில் பீகாரிங்கிற ஒரு இது இருக்குது, அது இல்லாமல் பல பகுதிகளில் வெவ்வேறு மொழிகள் பேசுகிறாங்க. ஆனாலும் இவர் என்ன சொல்கிறாரு, அங்கே எல்லாமே ஹிந்தி பேசுனாங்க, அந்த ஹிந்தி பேசுகிறதுனால அவங்க என்ன வளர்ந்துட்டாங்களா, அவங்க வந்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இங்கே வந்து ரோடு வேலை பார்க்குறான், வீடு கட்டுறான், டாய்லெட் கழுவுறான் இப்படின்னு ஒரு கேவலமாக பேசினார். இன்னும் ஒரு படி போய் பாராளுமன்றத்திலேயே தருமபுரி எம்பி போண்டா செந்தில் அப்படிம்போம், அந்த ஆள் என்ன பேசுனான்னா கோமூத்ரா ஸ்டேட் அப்படின்னே பேசுறான். அதாவது பசு கோமியத்தை குடிக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு கேவலா பேசுறான். இதெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, வீடியோ இருக்கிறது, பாராளுமன்றத்திலே இவர்கள் பேசியிருக்கிறார்கள். தாமோ அன்பரசன் பேசுனதை கேட்டிருக்கோம். ஆர் எஸ் பாரதி வட மாநிலத்துக்கெல்லாம் அறிவே இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரே இல்லையா? லிஸ்ட் பெருசு, இவங்களை பற்றி பேசணும்னா பெரிய ஒரு நாளைக்கு பேசிகிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு இவங்க ஒவ்வொருத்தங்களா பேசியிருக்காங்க, அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்குது. அதனால தான் இண்டி கூட்டணி முதல் முதலாக பீகாரில் நடந்த பொழுது டிஆர் பாலுவும் ஸ்டாலினும் அந்த மீட்டிங்கில் கலந்துக்க போனாங்க. நாங்கள் ஹிந்தியில் தான் பேசுவேன்னு சொல்லி இங்கிலீஷில் பேச மாட்டேன், ஹிந்தியில் தான் பேசுவேன்னு பீகார் அப்பொழுது முதல்வராக இருந்த nitish kumar பேசினார்.
அதைக்கும் இல்லாமல் அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாலேயே பீகாரிகளை எவ்வளவு கேவலமாக இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியினர் பேசினாங்கன்னு சொல்லி அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியில நாடு முழுக்க பாஜகவினர் பரவ விட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய பங்கு அப்பொழுது அண்ணாமலைக்கு உண்டு. அவர் தான் அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார். இதற்கு பயந்துகிட்டு ஸ்டாலின் பீகார்ல அந்த நேரத்தில் பிரஸ் மீட்டே கொடுக்காம ஏர்போர்ட்ல பிரஸ்ஸுக்காரங்க வந்து கேட்கறது பயந்துகிட்டு ஓடிட்டு வந்த சம்பவங்கள்லாம் நம்ம யாரும் மறந்துட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண நேரத்தில் அப்பெல்லாம் அப்படி பேசிட்டு இப்போ வந்து திடீர்னு எங்களை வந்து ஒரு பிரிக்கிறாங்க, பீகாரிகளிடமிருந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு. இன்னொன்று, தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களிடமே ஒரு வன்மத்தை கக்கிறார் அப்படின்னு. இதை வந்து இதுதான் சட்னின்னு சொன்னால் இட்லி கூட நம்பாது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி பிரதமர் மோடி தமிழர்களுக்கு எதிரின்னு சொன்னால் எவனாவது நம்புவானா? போகிற இடத்துலலாம் திருக்குறள் பேசுகிறார், போகிற இடத்துலலாம் பாரதியை பற்றி பேசுகிறார். இப்பொழுது சமீபத்தில் தான் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ராஜேந்திர சோழனை பற்றி வானலாவா புகழ்ந்தார். நம்முடைய அடையாளமாக இருந்த செங்கோலை பாராளுமன்றத்திலே நிறுவியிருக்கிறார். இன்னும் எவ்வளவு சொல்லணும், இன்னும் சொல்லணும்னா ரொம்ப ரீசன்ட் தமிழகத்தை சேர்ந்தவர் துணை குடியரசுத் தலைவராக ஆக்கி இருக்கிறார். இப்படியெல்லாம் செஞ்சவரை தமிழர்களின் எதிரி மோடி ஏட்ஸ் தமிழ்னு இவங்க ட்ரெண்டிங் பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு அறிவே இல்லாத திராவிட கும்பல் இது அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். துன்புறுத்தினார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க பீகாரிகள் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. நாம ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது, அடிச்சாதான் துன்புறுத்துறாங்கிறது இல்லை, வார்த்தையால காயப்படுத்துறதே மிகப்பெரிய துன்புறுத்தல் தான். இன்னொன்று, அவர் ரொம்ப தெளிவாக பிரதமர் நரேந்திர மோடி சொன்னாரு, காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொன்னார். திமுக இங்கே தமிழகத்தில், நாம் இன்னொன்று மறந்துடக்கூடாது, மகாராஷ்டிரால இதே போல வட மாநிலத்தவர்கள் மீது, குறிப்பாக உத்தரப்பிரதேஷ் பீகாரிகள் மீது பெரிய வன்மத்தை கக்கியவர் ராஜ் தாக்கரே என்பதை மறந்துவிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்ப சமீபத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் முடிஞ்ச சத் பூஜான்னு சொல்லுவோம். அந்த சத் பூஜா மகாராஷ்டிரால நடக்கிறதுக்கு, குறிப்பாக மும்பை பகுதியில நடப்பதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தவர் ராஜ் தாக்கரே. இது என்ன மகாராஷ்டிராவா இல்லை பீகாரா? ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கடற்கரையில் இவங்க உட்காந்துக்கிட்டு அந்த பூஜையை பண்ணுறாங்க, நீர்நிலைகளில் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய மராட்டிய வெறியை ஏற்படுத்தக்கூடிய வேலையை ராஜ் தாக்கரே செய்தார். இப்போ அவங்களெல்லாம் சேர்ந்து தானே இப்போ இண்டி கூட்டணியில் ரொம்ப சேர்ந்து இருக்கிறாங்க, மோடிக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்காங்க. இதை பிரதமர் மோடி அம்பலப்படுத்தியதுல என்ன தப்பு இருக்கிறது? ஆகவே பிரிவினைவாதம், செக்டேரியனிசம், வகுப்புவாதம் எல்லாம் பேசக்கூடிய திமுக இன்னைக்கு பீகாரிகளை எங்களோடு எதிரியாக காட்டுகிறார்கள். இதே ஆர் ராஜா தானே சொன்னாரு, எங்களுக்கு திராவிட நாடுங்கிற அந்த பிரிவினை கோஷம் இன்னும் நாங்கள் பெண்டிங்கில் தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு இந்த முதல்வர் ஸ்டாலினை வைத்து கொண்டு தானே பேசினார். இப்படி பிரிவினைவாதம் பேசியவர்களும் வட மாநிலத்தவர்களை கேவலமாக பேசியவர்களையும் இப்பொழுது திடீர்னு மோடி ஹேட்ஸ் தமிழ்னு இவங்க சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா அப்படின்னு இன்னும் ரொம்ப ரீசெண்டாக சொல்கிறேன். இந்த பீகார் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையவில்லை, அது எவ்வளோ மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்டு ரிப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள்லாம் ஒரு ஆள் கேப்பு போட்டுக்கிட்டு தன்னை வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு உமாபதினு ஒருத்தன் திரிவான். அவன் பல இடங்களில் போயிட்டு இங்கே பாருங்க, இங்கே கரண்ட்டு கூட சரியாக இல்லை, இங்கே யூபிஐ எவ்வளோ திருட்டுத்தனமாக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், இங்கே ரோடு எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு அவர் பல வீடியோக்களை போட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த ஊரிலிருந்து தான் ரங்கராஜ் பாண்டேக்கள் வந்தார்கள், இந்த ஊரிலிருந்து தான் ஆர் என் ரவி வந்தார் அப்படின்னு ஒரு பீகாரில் ஒரு சில இடத்துல போய் வீடியோ எடுத்து போடுறாங்க. நான் அவரிடம், அவரை போன்ற தற்குறிகளிடம் நான் சொல்வது என்னன்னா, நீங்கள் எதுக்கு பீகாரில் போகிறீங்க, பீகார் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு டெல்லிக்கு போங்க, பாராளுமன்றத்தை சுற்றி பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய பல ஆஃபீஸுக்கு போய் பாருங்க, அங்கே ஜா அப்படிங்கிற பெயர் தாங்கிய பல ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. பாண்டே அப்படிங்கிற சர்நேமோட இருக்கக்கூடிய பல ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. குரூப் ஒன் அல்ல அடுத்து அந்த எஸ்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷனில் பாஸ் பண்ணி பெரிய பொறுப்பில் வந்திருக்கிறவங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலுக்கு இருக்கிறவங்கலாம் இருந்திருப்பாங்க பல பேர். அவங்கள போய் பேட்டி எடுத்து பாருங்களேன். அவங்களாம் அந்த மீனா அப்படிங்கிற மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த வகுப்பினர் கூட மிகப்பெரிய பொறுப்புக்கு அங்கே வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பீகார்லேருந்து பெரிய அளவில் தேர்வு எழுதி அதை வந்து ஒரு பெரிய மொமெண்டமாக கிரியேட் பண்ணி இப்போ மிக பின்தங்கிய மாநிலம் சொல்லக்கூடியது நாம் வந்து எக்ஸாம் எழுதி மிகப்பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யக்கூடிய பல அமைப்புகள் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சூப்பர் தேர்ட்டின்னு சொல்லி ஒரு ஆளுக்கு வந்து பத்மஸ்ரீ விருதே கொடுத்தாங்க. அவர் செய்தது என்ன? அந்த சூப்பர் தேர்ட்டி அதில் படித்தவங்க எல்லாம் ஐஐடி போன்ற இதுக்கு போகிறதாக இருக்கட்டும், என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணி அந்த முப்பது பேருமே போய் அந்த பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. முப்பது பேரை தான் அவர் செலக்ட் பண்ணுவார். இது எல்லாம் பீகாரிகள், சாதாரண பின்புலத்திலிருந்து வந்தவர்கள். அவருக்கு தான் பத்மஸ்ரீ கொடுத்து பெருமைப்படுத்தியது இந்த அரசு. இப்படியெல்லாம் அவங்க கல்வியில் உயர்ந்து வந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் அவங்கள இப்பொழுது கேவலமாக படுத்துறீங்க. ஏதோ ஒரு கிராமத்தில் போய் நின்றுக்கிட்டு பீகாருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து இப்பொழுதும் நீங்கள் கிண்டல் செய்துட்டு உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூடியூப்ல பேசுகிறவனும் இப்போவும் அதை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கான். வார்த்தைகளால் அவர்களை துன்புறுத்தி கொண்டு தானே இருக்கிறீர்கள். இதைத்தானே மோடி அம்பலப்படுத்துகிறார். இதை சொன்னால் உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது, ஏன் பதற்றம் வருகிறது? காரணம், நீங்கள் பீகாரில் தோக்க போறீங்க, உங்களுடைய கூட்டணி தோக்க போகிறது. அப்பொழுதுதான் மோடி இப்பொழுது முன்னெடுத்து வச்ச பிரச்சாரத்தோடைய வீரியம் உங்களுக்கு புரியும்.
நீங்கள் எடுத்த ஆயுதத்தையே வச்சு உங்களை அவர் இப்பொழுது பதம் பார்க்கிறார். மேலும் பல செய்திகளோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.